அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, இயற்கை விவசாயம் செய்ய பொறுமை மற்றும் ஈடுபாடு மிக அவசியம் என்பது காஞ்சிபுரம் மாவட்டம் புரிசை கிராமத்தில் தீவிரமாக இயற்கை வேளாண்மை செய்து வரும் திரு தனஞ்சயன் அவர்களின் கருத்து. இவர் மல்லிகை மற்றும் கனகாம்பரம் ஆகிய மலர்களை இயற்கை இடுபொருட்களை மட்டும் பயன்படுத்தி லாபகரமாக சாகுபடி செய்து வருகிறார். இயற்கை முறையில் மலர்கள் சாகுபடி செய்வதால் மலர்களின் தரம் மற்றும் சேமிப்பு திறன் அதிகரிக்கிறது என கூறும் திரு தனஞ்சயன் சொந்தமாக 2 இயற்கை இடுபொருட்களை தானே கண்டுபிடித்து அவைகளை வெற்றிகரமாக பயன்படுத்தி வருவதாக கூறும் தகவல்களை இப்பொழுது பார்ப்போம்.
எங்கள் குடும்பம் வந்து விவசாய குடும்பம். அங்கே 30 வருஷமாக விவசாயம் பண்ணிட்டு வரோம். இப்போ தனியாக பிரிஞ்சு வந்து 12 வருஷமாக விவசாயம் பண்ணிட்டுருக்கேன். 12 வருஷம் விவசாயத்தில் வந்து நெல் பயிர் வந்து ஒரு 3-4 வருஷம் பண்ணிகிட்டு இருந்தோம். தண்ணி கொஞ்சம் நல்லா இருந்தது. தண்ணி குறைஞ்ச பிறகு நெல் பயிர் விவசாயம் செய்ய முடியல. அதனால் வந்து தோட்டப்பயிருக்கு மாறினோம். சம்பிங் போட்டோம். சம்பிங்க்கும் தண்ணி அதிகமாக தேவைப்பட்டது. தெளிப்பு நீர்லாம் போட்டோம். அதுக்கு தெளிப்பு நீர்லாம் போட்டுட்டு தண்ணி பத்தாத குறையில் சம்பிங் எடுத்துகிட்டு மறுபடியும் வறட்சி தாங்குகிற பயிர் என்னென்னா எங்களுக்கு தோட்டக்கலை பயிரில் வந்து மல்லி தான். மல்லி வறட்சி ஒரு மாதத்துக்கு ஒரு தண்ணி, 20 நாளைக்கு ஒரு தண்ணி விட்டால் கூட தாங்குகிற மாதிரி ஒரு சக்தி இருந்தது. அதனால் மல்லி விவசாயத்துக்கு மாறிட்டோம். கத்திரி விவசாயம் பண்ணோம். வெண்டை, காய்கறி விவசாயம் எல்லாமே பண்ணிட்டு வருவோம். தண்ணி பிரச்சனையினால் அதெல்லாம் தொடர்ந்து எங்களால் பண்ண முடியல. பண்ண முடியாததுனால அவங்க வந்து இந்த மல்லி மட்டும்தான் எங்களுக்கு இன்றைக்கி இருக்கிற தண்ணி பிரச்சனைக்கு சமாளிக்க முடியுது. ஏன்னா ஒரு 20 நாளைக்கு 15 நாளைக்கு தண்ணி விட்டால் கூட ஓரளவுக்கு சமாளிக்க முடியுது. மற்ற பயிரெலாம் அந்த 15 நாள் தாங்க முடியாத அளவுக்கு தான் பயிராக இருக்குது. இந்த மல்லி வந்து எங்களுக்கு பயிர் வைக்க சொல்லி தோட்டக்கலைத்துறையில் எங்கள் தோட்டக்கலை அதிகாரி வந்து சொல்லியிருக்காரு, இது மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு வறட்சி தாங்கும்னு சொல்லி. அவங்கக்கிட்ட தான் வந்து நாங்கள் மானிய விலையில் தான் மல்லி நாற்று வாங்கினோம். வாங்கிட்டு இதை ஆடி மாதம் கார்த்திகை மாதத்தில் நாங்கள் நடவு செய்வோம். நடவு செய்துட்டு அதுக்கு முதல்ல வந்து குழி நடவுறதுக்கு முன்னாடியே குழி எடுத்துகிட்டு அதில் தொழு உரம், அந்த தழை உரம் எல்லாமே போட்டு ஒரு மாதம் வந்து காலை விட்டு அதுக்கப்புறம் தண்ணியை விட்டு செடியை நட்டுட்டு அது களை வெட்டி களை பாதுகாப்பு பண்ணிட்டு வருவோம். அதிகபட்சம் வந்து இயற்கை விவசாயம் தான் பண்ணுறோம் நாங்கள். இயற்கை உரம்னா பஞ்சகவ்யா நாங்களே தயார் பண்ணி நாங்களே செய்கிறோம். பஞ்சகவ்யா, ஜீவாமிர்தம், தேமோர் கரைசல், அமிர்த கரைசல், இப்படி வந்து நாங்கள் அந்த விவசாயம் தான் மேக்ஸிமம் வந்து கெமிக்கல் யூஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா வறட்சின்றதுனால நம்ம ரசாயன உரம் பயன்படுத்தும் போது அதிகமான பாதிப்பு ஆகிடுது. இயற்கை விவசாயம் போது வெயில் காஞ்சாலும் செடி அவ்வளோ சீக்கிரம் வாடாமல் காப்பாற்ற முடியுது. விவசாய இடுபொருளை நான் மேக்ஸிமம் நாங்களே வந்து தயார் பண்ணிக்கிறோம். நாங்களே தயார் பண்ணி நாங்களே 15 நாளைக்கு ஒரு முறை பயிர் வச்சுக்கிறோம். அந்த இது பண்ணுறோம். இப்போ என்ன பிரச்சனைனா மல்லியில் எங்களுக்கு ஆள் பிரச்சனை. நிறைய தோட்டம் ஒரே பயிர் எல்லாருமே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல நான் தான் வச்சேன் முதல்ல. இப்போ என்னை பார்த்து ஒரு 100 விவசாயிங்க வச்சிட்டாங்க. அப்போ எனக்கு ஆள் பிரச்சனை இல்லாமல் இருந்தது. இப்போ 100 விவசாயம் பண்ணும்போது ஆள் பிரிஞ்சு போனதுனால பூ பறிக்கிற பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதனால் வந்து மல்லியை வந்து தோட்டத்திலே நின்று மல்லியை பொறுத்த வரைக்கும் காலையில் எவ்வளோ சீக்கிரம் போகிறோமோ அவ்வளோ வந்து விலை நல்லாயிருக்கும். இப்போ லேட்டாக லேட்டாக மல்லியோட விலை குறைஞ்சிட்டே வரும். ஷேர் மார்க்கெட் மாதிரி அது ஒரு நிமிஷத்துக்கு ஒரு விலை குறையும். அதனால் என்ன பண்ணுறோம், இப்போது மல்லியை வந்து குறைச்சிட்டு அடுத்த கட்டம் வந்து ரோஸு, நம்ம ஒசூரில் விளையுது இல்லையா, அந்த ரோஸு, பட்டன் ரோஸு, மூக்குத்தி ரோஸு, பன்னீர் ரோஸு, இப்படி இந்த பயிர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வரோம். ஏதாவது ரேர் கிராப்பு பயிர் வச்சோமா போட்டி இல்லாமல் இருக்குன்றதுனால அந்த பயிருக்கு மாறிட்டு வரோம். மல்லின்னும் போது ரசாயனம் விவசாயம்னு பார்க்கும்போது வாரம் வாரம் வந்து பூச்சி மருந்து தெளிச்சிட்டே இருக்கணும். இதே இயற்கை முறையில் நம்ம பண்ணும்போது மாதத்துக்கு ஒரு தெளிப்பு பண்ணால் கூட போதும். பூச்சி விரட்டி, பூச்சி மருந்து இல்லை, பூச்சி விரட்டி, அதுவும் நம்மளே தயார் பண்ணிக்கலாம். இங்கே இலத்தையெல்லாம் வச்சுட்டு நம்மளே தயார் பண்ணிக்கலாம். அப்படி இயற்கை விவசாயம் பண்ணும்போது மல்லி வந்து ரெகுலராக வரும். நின்று நின்று வராமல் ஒரு ரெகுலராக வரும், யூனிஃபார்மாக வரும். இன்றைக்கி 10 கிலோ, நாளைக்கு 10 கிலோ இப்படி தான் வரும். ரசாயன உரம் வச்சு யூஸ் பண்ணும்போது திடீர்னு 50 கிலோ வரும், திடீர்னு சுத்தமாக இல்லாமையே போயிடும். அப்போ வந்து நம்மளுக்கு ஒரு இன்கம் குறையும். மல்லின்னு பார்க்கும்போது என்னென்னா வெயில் காலத்தில் தான் மல்லி அதிகமாக வரும், மழை இல்லாத நேரத்தில். இப்போ மழை காலத்தில் வந்து காய்கறிலாம் வரும், அந்த நேரத்தில் ஒரு வருமானம் வரும். அப்போ வெயில் காலத்தில் காய்கறியோட உற்பத்தி குறையும் போது நம்ம வருமானம் இல்லாமல் தவிப்போம். அந்த நேரத்தில் வந்து மல்லி வந்து கை கொடுக்கும் நமக்கு. டெய்லி வருமானம், டெய்லி பறிச்சே ஆகணும். எந்த வேலையாக இருந்தாலும் பறித்து எதுவுமே போட்டே ஆகணும். அதனால் வந்து நாங்கள் மல்லியை வந்து எடுத்திருக்கோம், தேர்ந்தெடுத்து மல்லி பயிர் வச்சுட்டு 15 வருஷமாக தனிப்பட்ட முறையில் நாங்கள் பயிர் வச்சுட்டு வரோம். ஏற்கனவே சின்ன வயசுலேருந்து நாங்கள் 30-40 வருஷமாக மல்லி வந்து கூட்டு குடும்பத்தில் பயிர் வச்சுருந்தோம். இப்போ தனியாக வந்த பிறகு மல்லி வந்து விட முடியாத ஒரு பயிராக இருக்குது. ஏன்னா மல்லி ஒரு வாரம் எங்களுக்கு வரலன்னா எங்களுக்கு காசு கஷ்டமாக இருக்கும், பண பிரச்சனை வரும். அதனால் வந்து மல்லி நாங்கள் தொடர்ந்து வரா மாதிரி தான் பயிர் வச்சுட்டு இருப்போம். மல்லின்னு பார்க்கும்போது அது நல்லா தரமாக வரணும்னா பஞ்சகவ்யா வாரத்துக்கு ஒரு முறை தெளிக்கும் போது மல்லி வந்து திரட்சியாக இருக்கும், வாடாமல் இருக்கும். ப்ளஸ் வந்து சீக்கிரம் பூக்காது. மல்லி வந்து இயற்கை உரம் பயன்படுத்தும் போது சீக்கிரம் பூக்காது. நீங்கள் ரசாயன உரம் தெளிச்சிங்கன்னா, ரசாயன உரம் போட்டிங்கன்னா வேகமாக வளர்ந்து சீக்கிரமாகவே பூக்க ஆரம்பிச்சிடும். அப்போனா நான் நுகர்வோர்கள் வந்து குறைவாங்க. நம்ம மல்லிகைன்னு தனியாக ஒரு மார்க்கெட் இருக்குதுன்னா ஒரு அவங்க நுகர்வோர் தனியாக இருக்கிறாங்க. அந்த மல்லி வருதா நாங்கள் வெயிட் பண்ணி வாங்கி போகிறோன்ற அளவுக்குன்னா இயற்கை விவசாயம் பண்ணும்போது அந்த நமக்கு வந்து ப்ளஸ் வருது. ப்ளஸ் வந்து இடுபொருள்கள் வந்து செலவு நமக்கு குறையுது. அப்படின்னும் போது நம்மக்கிட்ட இருக்கிற நம்ம ஆட்டு மாட்டோட சாணம் அதையே பயன்படுத்தும் போது நம்மளுக்கு இதையும் பயன்படுத்திக்கிற மாதிரி ஒரு அனுபவம் இருக்குது. வெளியிலேருந்து வாங்காத அளவுக்கு நமக்கு செலவு குறையுதுன்னும் போது இயற்கை விவசாயம் ரொம்ப நல்லதாக இருக்கும். இன்னொரு எல்லாம் பண்ணோம். இதில் இயற்கை விவசாயம் பண்ணும்போது அந்த மல்லி வந்து நம்ம பயன்படுத்தும் போது தலையில் வைக்கிறதுக்கோ எதுக்கு வச்சாலும் வந்து இப்போ ரசாயன மல்லியை வந்து நீங்கள் தலையில் வச்சிங்கன்னா முடி உதிர்தல், தலைவலி, ஒட்டை தலைவலி, கண் எரிச்சல் இந்த பிரச்சனைலாம் வரும். இயற்கை விவசாயம்னு பண்ணும்போது தலையில் முடி கொட்டுதல், இப்போ சின்ன வயசுலேயே வந்து நம்ம பெண்களுக்கெல்லாம் முடி கொட்டுறதுக்கு காரணம்னா மல்லி ரசாயன விவசாயம் அந்த பூவெல்லாம் வைக்கும்போது எரிச்சல், அதனுடைய பவர் தான் வந்து முடி கொட்டுறது சீக்கிரம் காரணமே இந்த பூவோட ரசாயன விவசாயம் தான். அப்படி பார்க்கும்போது இயற்கை விவசாயத்தில் விளையிற பூ வைக்கும்போது வாசனையும் நல்லாயிருக்கும், ப்ளஸ் இந்த எதிர் விளைவுகள்லாம் இல்லாமல் இருக்கும். ஆனால் வந்து இதுக்குன்னு தனியாக ஒரு மதிப்பு இல்லை. இயற்கை விவசாயத்தில் மல்லி எடுத்துன்னு போனாலும் அதே விலை தான் கொடுக்க போகிறோம். ரசாயனத்துக்கு தான். அது என்னென்ன பண்ணால் அரசாங்கம் இயற்கை விவசாயத்துக்குன்னு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும். தனிப்பட்ட ஒரு மதிப்பு கொடுத்தாங்கன்னா இன்னும் நிறைய பேர் அதை தேடி வருவாங்க. தேடி வந்து இயற்கை விவசாயத்துக்கு இந்த அளவுக்கு மதிப்பு கொடுக்குறாங்க, நம்மளும் அதை பண்ணணும், ஒரு கௌரவத்துக்காக பண்ணுவாங்க. வருமானத்துக்கு பண்ணலனாலும் ஒரு கௌரவத்துக்கு ஒரு மரியாதைக்காவது இயற்கை விவசாயத்துக்கு மாறுவாங்க. அது அரசாங்கம் வந்து கொஞ்சம் சலுகையெல்லாம் கொடுக்கணும். மற்ற மாநிலங்களில் கொடுக்குற மாதிரி எங்களுக்கும் அந்த இயற்கை இடுபொருட்கள் கொடுத்தா கூட போதும். அவங்க எதுவும் எங்களுக்கு பண்ணதை சொல்லித்தர தேவையில்ல. அட்லீஸ்ட் இந்த விவசாய இடுபொருள்லாம் நீங்கள் பண்ணுங்கள், மானிய விலையில் கொடுத்தாங்களா போதும். 100 ரூபா பொருளை எங்களுக்கு 50 ரூபா கொடுத்தாங்கன்னா நாங்கள் வாங்குறது ஈஸியாக இருக்கும். சில பேர் பாதி விலை கிடைக்குதுன்னு வாங்கி போடுவாங்க. தெரியாமல் இருந்தாலும் விலை கம்மியாக கிடைக்குதுன்னு வாங்கி போட ஆரம்பிப்பாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பரவி இயற்கை விவசாயம் அதிகமாக வரும்போது எல்லா வகையிலும் நல்லாயிருக்கும். இப்போ மல்லி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குருவிலாம் கூட வராது. ரசாயன உரம் தெளிச்சிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு வராது. ஆனால் இயற்கை விவசாயம் போது எந்த நேரமும் வந்து குருவி, பறவைகள், தேனி எல்லாமே வந்து வந்துட்டு இருக்கும். அதுதான் இயற்கை விவசாயத்தில் இருக்கிற ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அதனால் மல்லியிலேருந்து இயற்கை விவசாயம் சேலஞ்சிங்காக இருக்கும். ஆனால் ஈடுபாட்டோடு பண்ணால் இயற்கை விவசாயம் பண்ணலாம். புதுசாக பண்ணவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். விவசாயம்னா ஈடுபாட்டோடு பண்ணால் மல்லியில் எல்லா பிரச்சனையும் கண்ட்ரோல் பண்ணலாம். ரசாயன உரத்தை விட இது நல்லாயிருக்கும். ஆனால் கொஞ்சம் லேட்டாக இருக்கும், ரிசல்ட் வந்து லேட்டாக இருக்கும். அதனால் வந்து இயற்கை விவசாயம் சிறந்த முறையில் பண்ணலாம், செலவு கம்மியாக இருக்கும். இந்த மல்லி ரகம் வந்து குண்டு மல்லி வகையை சேர்ந்தது. இது வந்து தோட்டக்கலைத்துறையில் தான் வாங்கினோம். நாங்கள் மானியத்தில் வாங்கினோம். முழு மானியம் 100% மானியத்தில் எங்களுக்கு கொடுத்தாரு. எங்கள் தோட்டக்கலைத்துறை அதிகாரி வந்து கொடுத்தாரு. அதை வாங்கி தான் நாங்கள் பயன்படுத்திட்டு வரோம். ஆலோசனையும் தொடர்ந்து ஆலோசனை சொல்கிறாங்க. அவங்களும் வந்து என்னென்னா, ஒரு அதிகாரியை வந்து 10 ஊர் 20 ஊருக்கு போடும்போது அவங்க வந்து ரெகுலராக எங்களுக்கு அறிவுரை கொடுக்க முடியல, ஒரு வழிகாட்டுதல் பண்ண முடியல. நாங்களே வாலண்டியராக நாங்கள் போய் கேட்கும்போது எங்களுக்கு எதனா ஒரு அறிவுரை சொல்லுங்கள், வழிகாட்டுதல் பண்ணுங்கன்னு சொல்லும்போது எங்களுக்கு எங்கேப்பா நேரம் இல்லை, எங்களுக்கு எந்த ஒரு நாளைக்கு ஒரு ஊர்னா கூட உங்கள் ஊருக்கு எங்களால் வர முடியாது, அதுமாதிரி பணிச்சுமையாக இருக்குது, எங்களுக்கு வந்து அதிகாரிங்க வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க, சரியாக பண்ண முடியலன்னு சொல்கிறாங்க. இயற்கை விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நாங்களே தான் எங்களோட சொந்த முயற்சியில் தான் நாங்களே தான் ஆராய்ச்சி அடிப்படையில் தான் விவசாயம் பண்ணிருக்கோம். இதனால் நிறைய இழப்பீடெல்லாம் வந்திருக்கு எங்களுக்கு. கிராப்பே வந்து முழுசாக முடிஞ்சு போயெல்லாம் இருக்குது. நாங்கள் டெஸ்டிங் லெவலில் வந்து சில விவசாய இடுபொருள்லாம் வந்து தைரியமாக பண்ணுறவங்க மட்டும்தான் அதை பண்ண முடியும். சந்தேகமாக பண்ணுறவங்க, ஒரு வணிக நோக்கில் பண்ணுறவங்க இயற்கை விவசாயத்தை ஆரம்பிக்கவே முடியாது. சரி பார்த்துக்கலாம், திருப்தி, மன திருப்திக்காக பண்ணுறவங்க, ஆத்ம திருப்தி, மற்றவங்களை சர்வீஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் அந்த இயற்கை விவசாயத்தை தேர்ந்தெடுக்க முடியும். எல்லாராலும் எல்லாம் செய்திட முடியாது. பணம் இருந்தாலும் பண்ண முடியாது, மனசு இருந்தால் மட்டும்தான் இயற்கை விவசாயத்தை பண்ண முடியும். இயற்கை விவசாயத்தை இது பொருளும் போது இப்போ நாங்களே வந்து நானே வந்து ஒரு 15 வருஷமாக சில பொருள்லாம் சேர்த்து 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 டெஸ்ட் பண்ணி பார்ப்பேன். இந்த பொருள் போட்டால் எப்படி வருது ரிசல்ட்டு பார்க்கும்போது, அப்படி என்னுடைய சொந்த ஆராய்ச்சியில் பார்க்கும்போது 2 இடுபொருளை கண்டுபிடிச்சிருக்கேன். அந்த இடுபொருளுக்கு நானே பேர் வச்சுருக்கேன். அக்ஷயான்னு ஒரு இடுபொருள், இன்னொன்று வந்து சுபிக்ஷா. சுபிக்ஷான்றது பயிரோட வளர்ச்சி ரொம்ப வேகமாக இருக்கும், அதுக்கு பேர் வந்து சுபிக்ஷா. சுபிக்ஷான்றதை மல்லிகைலாம் வந்து பயன்படுத்தும் போது கொடி ஓடும், துரித வளர்ச்சி. அந்த உரத்தை வந்து வளர்ச்சி கம்மியான பயிருக்கு தான் போட முடியும். வளர்ச்சி எதுக்கு? ரோஜாவுக்கு, சம்பங்கி, இது மாதிரி எதுக்கு அதிகமான வளர்ச்சி தேவையோ அந்த பயிருக்கு வந்து அந்த அதிகமான ஊட்டச்சத்து இருக்கிற பொருள் வந்து சுபிக்ஷா. அக்ஷயான்றது வளர்ச்சி கம்மியாக இருந்து ஈல்டு வரணும், உற்பத்தி வரணும். அது மாதிரி பொருள் போடும்போது மல்லிகைலாம் அந்த மருந்தை உரத்தை பயன்படுத்தும் போது இப்போ 10 கிலோ எடுக்கிற இடத்துல 30 கிலோ எடுக்கலாம். அதாவது வந்து ஒரு 60% அதிகமாக கிடைக்கும். அப்படி வந்து இயற்கை விவசாயம் இது வந்து யாரும் சொல்லாமல் எங்கள் சொந்த அனுபவத்தில் நாங்கள் செய்து பார்த்து செய்து பார்த்து செய்து பார்த்து பயிற்சி மூலமாக தான் இந்த உரத்தை நாங்கள் கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். முக்கியமான விவசாயிகளுக்கு, சிறந்த விவசாயிகள், ஆர்வமுள்ள விவசாயிகளுக்கு அதை பண்ணிட்டு வரோம். அதை பண்ணும்போது நம்ம அந்த அக்ஷயான்ற ஒரு இயற்கை உரத்தை மல்லிக்கு மல்லி கனகாமரத்துக்கு பயன்படுத்தும் போது 3 கிலோ வர ஒரு இடத்துல வந்து 9 கிலோ 10 கிலோ, ஒரு 60 மடங்கு 3 மடங்கு அதிகமாக வர அளவுக்கு ஹீல்டு வருது. ஒன்று ப்ளஸ் வந்து ஒரு கெப்பாசிட்டி, ஒரு குறிப்பிட்ட குவான்டிட்டி இருக்கிற ஒரு பொருளை எடை போடும்போது 1 கிலோ வரும். இப்போ சாதாரண விவசாயத்தில் பண்ணுற ஒரு குறிப்பிட்ட பொருளை எடை போடும்போது 3/4 கிலோ தான் வரும். ஆனால் நம்ம இந்த மருந்து பயன்படுத்தின அந்த ஒரு உற்பத்தி பொருளை எடுத்து போயிட்டு போடும்போது நமக்கு வந்து 25% கூடுதல் எடை கிடைக்குது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து அந்த வாடும் தன்மை வந்து அதிகரிக்குது. 8 மணி நேரத்தில் வாடுற ஒரு பொருள் ஒரு 15 மணி நேரம் பொறுத்து தான் வாட ஆரம்பிக்கும். அந்தளவுக்கு அது வந்து கெப்பாசிட்டி அதிகமாக இருக்குது. இயற்கை விவசாயத்தில் அது ரொம்ப முக்கியமானது அக்ஷயான்ற ஒரு அந்த மருந்தில் வந்து. இன்னொரு விஷயம் என்னென்னா, விட்டு விட்டு மகசூல் வராது, ஒரு யூனிஃபார்மாக தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அதை தொடர்ந்து பயன்படுத்தும் போது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் சில உரங்கள் பயன்படுத்தாத நிலைமையாக வரும். ஏன்னா மண் அந்த தன்மைக்கு நல்ல தன்மைக்கு மாறிட்டே வரும் தொடர்ந்து பயன்படுத்தும் போது. அக்ஷயாவோட இது அது. சுபிக்ஷான்னும் போது ஆரம்ப ஸ்டேஜ், இப்போ நம்ம செடியை வேகமாக வளர்க்கணும். பந்தல் காய்கறிலாம் வருது, நம்ம பீர்க்கங்காய், புடலங்காய், பாவக்காய், சுரக்காலும் போது சுபிக்ஷான்ற அந்த உரத்தில் வந்து அதை சில இடுபொருட்கள் வந்து சேர்க்குறோம். இயற்கை விவசாயத்தில் வந்து முக்கியமான ஒரு பொருள்லாம் சேர்க்கும் போது அது வந்து வேகமான வளர்ச்சி, ஒரு 7 நாளில் வந்து ஒரு மாதத்தில் கிடைக்க வேண்டிய வளர்ச்சி ஒரு 20 நாளில் 15 நாளில் வேகமாக கிடச்சிடும். 3 மாதத்தில் ஒரு வருஷத்தில் கிடைக்க வேண்டிய வளர்ச்சி 3 மாதத்தில் கிடச்சிது. அதாவது ஒரு வருஷம் மொத்தம் நம்ம பார்க்க வேண்டிய அந்த உற்பத்தியை 3வது மாதமே அந்த வளர்ச்சியை நம்ம பார்த்துடலாம். அவ்வளோ வேகமான ஒரு பொருள் அது. மண்ணுக்கு பாதிப்பில்லாத பொருள். அதனுடைய குணம் என்னென்னா, அந்த சுபிக்ஷாவோட குணம், ஏற்கனவே நம்ம மண்ணில் ரசாயன உரம் தொழு உரம்லாம் போட்டு சில படிமங்கள்லாம் மாறி போயிருக்கும். இதனுடைய வேலை என்னென்னா, அந்த படிமத்தை கரைச்சி நமக்கு தோட்டத்துக்கு எந்த பயிருக்கு என்ன உரம் தேவையோ அப்படி மாற்றி கொடுக்குற ஒரு அற்புதமான குணம் அந்த மருந்துக்கு, அந்த தொழு உரத்துக்கு உண்டு, அந்த இயற்கை உரத்துக்கு உண்டு. அதோட குணம் என்னென்னா, இப்போ மல்லின்னா அந்த மல்லிக்கு ஒரு சத்து அதிகமாக தேவைப்படும், நெல்லுன்னா அந்த நெல்லுக்கு ஒரு குறிப்பிட்ட சத்து அதிகமாக தேவைப்படும், கத்திரின்னா ஒரு குறிப்பிட்ட சத்து. இதனுடைய குணம் நான் ஒரே மருந்து தான் நம்ம எல்லா கிராப்புக்கும் கொடுக்கும்போது அந்தந்த பயிருக்கு ஏற்ற மாதிரி அந்த மருந்தையே உரத்தையே மாற்றி கொடுக்குற தன்மை இந்த சுபிக்ஷான்ற ஒரு உரத்துக்கு அதனுடைய சிறப்பே அதுதான். யாருக்கு என்ன தேவையோ அப்படி மாற்றி கொடுக்குற தன்மை அந்த சுபிக்ஷான்ற உரத்துக்கு உண்டு. ஆனால் எங்களால் அதை வெளி மார்க்கெட் பண்ண முடியல. அது பேட்டர்ன் எப்படி வாங்கணும், அது என்ன ரைட்ஸ் வாங்கணுன்றதை வழிகாட்டுதல் கூட நான் எத்தனையோ அதிகாரி கேட்டுட்டேன். இது வரைக்கும் எனக்கு யாரும் வந்து வழிகாட்டலை. இதை நீ இப்படி பண்ணால் அப்படி பண்ணலாம்ப்பா, இப்படி பண்ணலாம், அரசாங்கத்துக்கே கூட அந்த நான் ரைட்ஸை கொடுக்கறதுக்கு தயாராகிறேன். ஆனால் வந்து எங்களை அப்ரோச் பண்ணி எங்களை ஊக்குவிக்கணும், இது மாதிரி பண்ணுறியாப்பா பரவாயில்ல, நாங்கள் ஒரு இன்சென்டிவ் கொடுக்குறோம், இன்னும் டெவலப் பண்ணு அப்படின்ற மாதிரி விவசாயிகளை வந்து இது வரைக்கும் யாரும் வந்து ஊக்குவிச்சு அவங்க ஆராய்ச்சியாளராக மாற்றுற ஒரு பணியை வந்து அவங்க செய்யலை. யாருன்னா அந்த விவசாயினா அவங்களே கஷ்டப்பட்டு பண்ணாங்கன்னா அவங்க வந்து அதை பயன்படுத்திப்பாங்க. அந்த விவசாயி நல்லா பயன் பண்ணுறாருப்பா அப்படின்ற மாதிரி வந்து விவசாயத்துறை அப்படி தான் செய்கிறாங்களே தவிர விவசாயிகளுக்கு அவங்களா சில தொழில்நுட்பத்தை கற்றுக் கொடுக்குறது, புதுசாக இதை பண்ணுங்க, இது பண்ணால் நல்லாயிருக்கும், வெரைட்டி கூட எங்களுக்கு வந்து சொல்ல மாட்றாங்க. இந்த வெரைட்டி போட்டால் இது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கூட எங்களுக்கு வந்து அந்த தொடர்பு வந்து கம்மியாக இருக்குது. நாங்களாக தேடி தேடி தான் போயிட்டு வாங்குகிறோம் ஒரு ஒரு இடத்துலையும். அப்படி இருக்கும்போது இன்றைக்கி விவசாயமே குறைஞ்சிட்டு வருது. காரணம் என்னன்னா, அன்றைக்கி வந்து வேலை வாய்ப்பு வந்து வேறு வேலை இல்லாமல் விவசாய வேலைக்கு வந்திருந்தாங்க, நல்லா ஆக்டிவாக இருந்தாங்க விவசாயிங்க எல்லாருமே. இன்றைக்கி இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு வந்த பிறகு விவசாயம் அழியிற நிலைமையில் தான் இருக்குது. நானே இன்னும் எவ்வளோ நாளைக்கு விவசாயம் பண்ணுவோம்னு சொல்ல முடியாது. ஒரு ஆள் ஏர் ஓட்டலாம், அண்டை வெட்டலாம், தண்ணி பாய்ச்சலாம். ஒரு ஆள் போய் ஒரு ஏக்கராவில் என்ன காய்கறி பறிக்க முடியும், எந்த பூவை பறிக்க முடியும், ஒன்றுமே பண்ண முடியாது. 10 ஆள், ஒரு 100 ஆள் செய்கிற இடத்துல 10 ஆள் வந்தாவது சமாளிக்க முடியும். 100 ஆள் செய்கிற இடத்துல ஒரு ஆள் கூட வர முடியாதுன்ற பட்சத்தில் விவசாயத்தை விட்டுட்டு போகிற நிலைமையில் தான் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை. அதனால் என்னென்னா, நாங்களும் எத்தனையோ முறை வந்து மாவட்ட ஆட்சியர் கூட மனு கொடுத்துருக்கேன், வட்டாட்சியர்கிட்ட மனு கொடுத்துருக்கேன். எங்களுக்கு அந்த 100 நாள் வேலை வாய்ப்பு அந்த பணியாட்களை வந்து எங்கள் வேலைக்கு கொஞ்சம் திருப்பி கொடுங்க, நாங்களும் ஒரு அமௌண்ட்டு கொடுக்குறோம், நாங்களும் காசு கொடுக்குறோம், நீங்களும் காசு கொடுங்க, அவங்க இன்னும் நல்லா இருப்பாங்க, அவங்கள வந்து சோம்பேறிகள் ஆக்காதீங்க, விவசாயத்தை அழிக்காதீங்கன்னு நான் எத்தனையோ முறை சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் எந்த ஒரு ரெஸ்பான்சிபிளும் சரி நாங்கள் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு எந்த ஒரு பதிலும் இல்லை. இந்த நிலம் ரொம்ப நீடிச்சுதுன்னா விவசாயம் இப்போவே எங்கள் ஊரில் 10% தான் பண்ணுறாங்க. 100 பேர் விவசாயத்தில் 10 பேர் தான் பண்ணியிருக்காங்க. அந்த 10 பேர் ஏன் பண்ணுறாங்கன்னா வேறு தொழில் அவங்களுக்கு தெரியாமல் பண்ணிக்கிறாங்க. வேறு தொழில் தெரிஞ்சதுன்னா அவங்க அந்த தொழிலை விட்டு போயிடுவாங்க. இருக்கிற பிரச்சனையில் தண்ணி பிரச்சனை, இன்றைக்கி வர நிலத்தடி நீர் மட்டும் அதில் பாதாளத்துக்கு போயிடுச்சு. அந்த மாதிரி நிலைமையில விவசாயம் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது. இதில் ஆள் பிரச்சனைன்னும் போது நாங்கள் விவசாயம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. விவசாயத்தை நீடிக்கணும்னு சொன்னால் இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை விவசாயத்துக்கு அவங்க கன்வெர்ட் பண்ணி விட்டாங்கன்னா ஓரளவுக்கு காப்பாற்றலாம் விவசாயத்தை. எல்லாம் விவசாயம் அழியிற சூழ்நிலையிலேருந்து யாராலையும் திடீர்னு வந்து ஒரே நாளில் விவசாயத்தை தூக்கி தான் நிறுத்த முடியாது. அப்படி சூழ்நிலை இருக்கும்போது அதிகாரிங்க, ஆட்சியாளர்கள், அரசியல்வாதிகள் இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து இதை யோசனை பண்ணி விவசாயத்தை காப்பாற்றணுன்னா 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் வர வரைக்கும் நல்லா தான் இருந்தது விவசாயம். தேவையான விவசாயன்றது தேவையான நேரத்தில் வேலையை செய்யணும். எப்போ வேணாலும் வேலை செய்ய முடியாது. களை வெட்டுற நேரத்தில் களை வெட்டணும், மருந்து அடிக்கிற நேரத்தில் மருந்து அடிக்கணும். அப்படி இருக்கும்போது களை வெட்டுற நேரத்தில் ஆளுங்க 100 நாள் வேலைக்கு போய் ரோட்டு மேலே தான் உட்காந்துறாங்க. இது வரையும் 10-20 வருஷமாக 100 நாள் வேலை செய்தாங்கன்னா அவங்க என்ன வேலை செய்கிறாங்கன்னு கணக்கெடுத்து பார்த்தா ஒன்றுமே கிடையாது. எத்தனையோ கோடி செலவு பண்ணியிருப்பாங்க. இது வரையும் அவங்க என்ன ஆக்கப்பூர்வமாக பண்ணியிருக்காங்க? ஒரே ஏரி குளத்து மேலே போயிட்டு வருஷக்கணக்கில் உட்காந்துக்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் அந்த எங்கே ஆழம் போய் தானே ஆழம் போகல. அவங்க ஒரு நாளைக்கு செய்கிற வேலையை காசு வச்சாவே பல மடங்கு ஆழம் இடத்தெல்லாம் சீர்படுத்திடலாம் மிஷினரியில் போட்டோமா. அதான் விவசாயத்துக்கு கொஞ்சம் திருப்பி விட்டாங்களாம். அவங்க கொடுக்குற காசை கொடுக்கட்டும், நாங்களும் எங்கள் பங்குக்கு ஒரு காசு தரோம். அதை சேர்த்து அவங்க வாங்கினாங்களாம் இன்னும் அதிகமான லாபம். அவங்களும் தயாராக இருக்கிறாங்க வர்றதுக்கு. ஆனால் இது அதிகாரிங்க தான் அதை யோசனை பண்ணி எங்களுக்கு ஒரு உதவி செய்கிற அடிப்படையில் அந்த விவசாய ஆட்களை விவசாயத்துக்கு முக்கியமாக தோட்டக்கலை பயிருக்கு, நெல் விவசாயம் கூட ஒரு நாள் நடுவு நட்டு போய் அறுப்பத்துட்டு வந்துடலாம். ஆனால் தோட்டக்கலைன்னும் போது தினமும் நாங்கள் வேலை செய்தே ஆகணும். தினமும் ஆள் கிடைச்சா தான் பண்ண முடியும். நாங்களே எவ்வளோ மிஷினரி வச்சு பண்ணுறோம், இப்போது களை எடுக்கிறதுக்கு எல்லாமே பண்ணுறோம். அப்படி இருந்தாலும் ஆள் தேவைப்படுது. தோட்டக்கலை பொருள் காப்பாற்றணுன்னா ஆளுங்க இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். இப்போ பூ பறிக்கிறது மிஷின் கிடையாது, காய் உடைக்கிறதுக்கு மிஷின் கிடையாது, களை வெட்டுறதுக்கு மட்டும்தான் மிஷின் வந்துருக்கு, மருந்து அடிக்க மிஷின் வந்துருக்குது. மறுபடியும் பழையபடி கொண்டு வரணும்னா 20-30 வருஷம் அர்ப்பணித்தா மட்டும்தான் அந்த பழைய நிலைமைக்கு கொண்டு வர முடியும். அந்த நிலைமை வராமல் இருக்கணும். ஓரளவுக்கு எச்சரிக்கையாக இருந்தோமா காப்பாற்றிக்கலான்றதை உங்கள் துறை மூலமாக நான் கொஞ்சம் தெரிவித்து வேண்டுதலாக தெரிவிச்சுக்கிறேன். அதை உதவி பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கனகாம்பரம் சாகுபடி ஒரு 5-6 வருஷமாக செய்துட்டு வரேன். இதில் தோட்டக்கலைத்துறை மூலமாக எனக்கு ஒரு ரகத்தை அறிமுகப்படுத்துனாங்க. இந்த ரகத்து பேர் வந்து ராஜஸ்தான் கோல்டுன்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் வட்டார மொழியில் வந்து இது நாங்கள் டெல்லி கனகாம்பரம்னு சொல்லுவோம். இது வந்து பரிச்சாத்த முறையில் முதல்ல நான் தான் வாங்கி பயிர் செய்தேன். 5 வருஷத்துக்கு முன்னாடி என் தோட்டக்கலைத்துறையில் கொடுத்தாங்க. அதை வாங்கி செய்யும்போது மார்க்கெட்டில் நல்ல வேல்யூ வந்தது. நான் ஒரு ஆள் தான் எடுத்து போகணும் போது நிறைய மதிப்பு இருந்தது, விலையும் கிடச்சிது. என்னை பார்த்து இன்றைக்கி ஒரு 50 விவசாயம் கனகாம்பரம் விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் என்னென்னா, இது கனகாம்பரம் வந்து டெய்லி வந்து பறிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா முக்கியமான வேலைலாம் விட்டு மறுநாள் பார்த்துக்கலாம். 2 நாளைக்கு ஒரு முறை, 3 நாளைக்கு ஒரு முறை பறிக்கலாம். கனகாம்பரம் டெய்லியும் பறிக்கலாம். அது நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி பண்ணும்போது ரொம்ப மெனக்கெட தேவையில்ல. கனகாம்பரம்ன்றது ஒரு பராமரிப்பு குறைவான பயிர் தான். அந்த நோய் தடுப்பு முறை, பூச்சி தாக்குதல் முன்கூட்டியே செய்துட்டோமா பெரிய அளவில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இதில் நீர் நிர்வாகம் அதிகமான தண்ணி பாச தேவையில்ல. மீடியமான தண்ணி நனைக்கிற மாதிரி தண்ணி பாசனாவே போதும். தேங்குற மாதிரி தண்ணி பாச தேவையில்ல. தண்ணி குறைவான இருக்கிறதுல இந்த பயிர் வைக்கலாம். இந்த பயிர் வந்து நேல விரும்புகிற ஒரு பயிர். இதில் வந்து ஊடு பயிராக வந்து அகத்திலாம் பயிர் செய்தோமா இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கும். இது நாங்கள் வந்து மிஷினரி இந்த களை வெட்டுற வீடர் யூஸ் பண்ணுறதுனால அந்த மரம் எங்கள் இடையில எங்களால் பயிர் வைக்க முடியாததுனால வெறும் முழுமையான கனகாமரம் பயிராக நாங்கள் வச்சுட்டு இருக்கோம். இதில் என்னென்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பூ பறிக்கலாம். ஆள் குறைஞ்ச ஆளே தேவைப்படும். இதில் வந்து கனகாமரத்தில் வந்து காய் இருக்கும். அந்த காய் பூத்து முடிச்சுட்டு அந்த சக்கை காயை உடச்சிட்டோமா ரெகுலராக பூ வந்துகிட்டே இருக்கும். முக்கியமான நிர்வாகம் நோய் நிர்வாகம், இந்த காய் உடைக்கிறது, வேஸ்ட்டு காயை உடச்சி வெளியே போட்டுடணும். அதை நம்ம அது ரெண்டு மட்டும் பண்ணாவே ஓரளவுக்கு தொடர்ந்து மகசூல் வந்துட்டு இருக்கும். மெனக்கெடாமல் குறைஞ்ச செலவில் ஒரு நிறைவான ஒரு வருமானம் எடுத்தோம்னா இன்றைக்கி விவசாயிங்க நான் இருக்கிறதுலே கனகாமரம் ஓரளவுக்கு குடும்பம் இதனுடைய வருமானத்தை தான் குடும்பம் போகிற சூழ்நிலை கனகாமரம் வந்து பயிர் செய்துட்டு வரோம். இது வந்து தோட்டக்கலைத்துறையில் எங்களுக்கு மானிய விலையில், முழு மானிய விலையில் தான் எங்களுக்கு அதிகாரிங்க கொடுத்து உதவி செய்தாங்க. இப்போ எங்களால் விவசாயிகளால் புதுசாக போயிட்டு முழு விலையை கொடுத்து வாங்கி வைக்கிற சூழ்நிலையில் விவசாயிங்க யாரும் பொருளாதார ரீதியாக நல்லா வசதியாக இல்லை. அதனால் அரசாங்கத்தில் தோட்டக்கலைத்துறையில் எங்கள் கள அதிகாரி நவீன்குமார் சார் தான் வந்து இது எங்களுக்கு அறிவுரை சொல்லி இந்த நாற்று செய்யுங்க, உங்களுக்கு குடும்பத்துக்கு வருமானம் வரும்னு சொல்லி எங்களுக்கு கொடுத்தாரு. அவருடைய வழிகாட்டுதல் தான் இந்த பயிர் நாங்கள் செய்திருக்கோம். செய்ததுனால இது வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா பிரச்சனை இல்லாமல் தண்ணி வறட்சி மட்டும்தான் எங்களுக்கு, வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. தண்ணி வசதி இருந்ததுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இயற்கை உரங்கள் பயன்படுத்தும் போது தண்ணி வந்து நீண்ட நாளுக்கு ஒரு முறை தண்ணி பாசலாம். ரசாயன உரம்னும் போது அடிக்கடி தண்ணி தேவைப்படும். தண்ணி பாசலாம் செடி வாடி போயிடும். இயற்கை உரம்னு சொல்லும்போது ரொம்ப நாளைக்கு 20 நாளைக்கு ஒரு தண்ணி கூட பாசனா செடி வந்து வறட்சி தாங்குற குணம் இயற்கை விவசாயத்தில் மட்டும்தான் வரும். ரசாயன உரம் போடும்போது அடிக்கடி தண்ணி தேவைப்படும். இன்றைக்கி இருக்கிற தண்ணி பற்றாக்குறைக்கு எங்களால் ரசாயன உரம் போட்டால் அதிகமான மகசூல் வரும், உடனே வந்து மகசூல் குறைஞ்சி போயிடும். இது இயற்கை விவசாயன்றதுனால ஒரு யூனிஃபார்மாக தொடர் பூ வந்து பூத்துட்டே இருக்கும், நிற்காமல். அதான் இயற்கை விவசாயத்துக்கும் ரசாயன உரத்துக்கும் இருக்கிற வித்தியாசத்தினால நாங்கள் அதிகபட்சம் வந்து இயற்கை விவசாயமே பண்ணிட்டு வரோம். சார், இப்போ பார்த்துட்டு இருக்கிற கனகாமரம் வந்து ராஜஸ்தான் கோல்டு இல்லை டெல்லி கனகாமரம் சொல்லுவாங்க. இதை நட்டு வந்து 120 நாள் ஆகுது. இதை இயற்கை உரம் தான் நான் பயன்படுத்திட்டு வரேன். அந்த அக்ஷயான்ற இயற்கை உரம் பயன்படுத்திட்டு வரேன். இது வரைக்கும் 2 முறை தான் பயன்படுத்தியிருக்கேன். தொடர்ந்து பயன்படுத்தாத காரணம் என்னென்னா, எங்களுக்கு தண்ணி இல்லாதனால பயன்படுத்த முடியல. ஒரு 20 நாளைக்கு ஒரு முறை பயன்படுத்தினா இன்னும் சிறப்பான வளர்ச்சி இருக்கும். தண்ணி இல்லாதனால இது வரைக்கும் 2 முறை மட்டுமே பயன்படுத்தியிருக்கிறேன். அக்ஷயா உரம் பயன்படுத்தும் போது தொடர்ந்து அந்த பச்சையும் இருக்கும், தொடர்ந்து பூ வந்துகிட்டே இருக்கும், வறட்சி தாங்கும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம், எடையும் கூடுதலாக கிடைக்கும், மகசூலும் கூடுதலாக கிடைக்கும். அந்த அக்ஷயா இயற்கை உரத்தோட குணமே அதுதான். இயற்கை விவசாயத்தோட குணம் வந்து அதிகமான மகசூல், அதிகமான எடை, அதிகமான வந்து உற்பத்தியும் இருக்கும். அதுதான் இயற்கை விவசாயத்தோட நன்மைகள். இது வந்து அதிகபட்சம் 3 வருஷம் வரைக்கும் வரும். 3 வருஷம் வரைக்கும் மகசூல் எடுக்கலாம். 2 நாளைக்கு ஒரு முறை பறிக்கலாம். திடீர்னு வேலை, மழை பிரச்சனை, காற்று பிரச்சனைனா 3 நாளைக்கு ஒரு முறை கூட பறிக்கலாம். மழை மட்டுமே தாங்காது இது. மழை பெய்யும் போது அந்த பூவெல்லாம் நிறைய சேதாரமாகும். மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. 3 நாளைக்கு ஒரு முறை, 4 நாளைக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு வந்துட்டு பறிக்கலாம். ரொம்ப வந்து எமர்ஜென்சியான ஒரு பயிர் கிடையாது இது. நம்ம ரிலாக்ஸாக செய்கிற ஒரு பயிரினும் போது கனகாமரம் இதை விட்டால் வேறு எந்த பயிரும் அதுமாதிரி நம்ம சொல்ல முடியாது. அதான் இது கனகாம்பரத்தில் இருக்கிற ஒரே பிரச்சனை வந்து பூச்சி நோயும் இந்த காய் உடைக்கிறது மட்டும்தான் முக்கியமான பிரச்சனை. காய் உடைச்சி போட்டு பூச்சி நோய் மருந்து வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இயற்கை பூச்சி நோய் பஞ்சகவ்யா தொடர்ந்து பயன்படுத்தும் போது பூச்சி நோயாக வராது. இயற்கை உரம் பயன்படுத்தும் அதிகபட்சம் நோய் தாக்குதல் கம்மியாக தான் இருக்கும், நோய் தாக்குதல் வராது. பஞ்சகவ்யா, அமிர்த கரைசல், ஜீவாமிர்தம் இது மூணும் வந்து அடியுரமாக போட்டு தெளிப்பு உரமாக பயன்படுத்தும் போது அதிகபட்சம் வந்து இந்த சாறு உறிஞ்சி பூச்சிகள் சுத்தமாக கண்ட்ரோல் வந்துடும். இந்த காய்ப்பூச்சி அந்த புழுவெல்லாம் வந்து நம்ம பூச்சி விரட்டி இருக்குது, இல்லைனா வந்து இந்த பச்சை மிளகாய் பூண்டு கரைசல் அதெல்லாம் தெளிக்கும் போது புழு சுத்தமாக கண்ட்ரோல் வந்துடும். அது தொடர்ந்து பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு நீங்கள் மருந்தே அடிக்க வேண்டிய தேவையில்லாமல் இருக்கும். இயற்கை விவசாயம்னு பயன்படுத்தும் போது பூச்சி மருந்து வந்து ரொம்ப கம்மியாக பிடிக்கும், அதிகமான செலவு தேவைப்படாது. நம்மளாக தான் விரும்பி அடிக்கணுமே தவிர அதுவாக தேவைப்படாது. எல்லா வகையிலும் ஒரு ஆரோக்கியமான செடி வளர்ச்சி இருக்கும் இயற்கை விவசாயம் பயன்படுத்தும் போது. சார், இந்த டெல்லி கனகாமரம் வெரைட்டியில் வந்து நூற்புழு தாக்குதல் கம்மி தான். நம்ம நாட்டு கனகாமரத்தில் நூற்புழு தாக்குதல் அதிகம், 90% வருது. இதில் 10% தான் வரும். அது இயற்கை விவசாயம் நம்ம அதை தொடர்ந்து பயன்படுத்தும் போது இது கூட டைகோடெர்மா விரிடி, சூடோமோனாஸு, வேப்பம் புண்ணாக்கு இதெல்லாம் பயன்படுத்தும் போது அது அந்த 10% நம்ம தவிர்த்து ஒரு ஆரோக்கியமான செடியை வளர்க்கலாம்.